சார், மத்தெல்லாம் விடுங்க. அவனுக்கு நம்ம வாக்கு கொடுத்துருக்கோம். அவனுக்கு இது லைஃப் சார்.
என்ன சென்டிமெண்டா பேசுறீங்களா? இந்த சென்டிமெண்ட் எல்லாம் படத்துல வச்சுக்கோங்க, சொந்த லைஃப்ல வேண்டாம், சரியா வராது.
பெரியவங்க மன்னிக்கணும். பொண்ணு மாப்பிள்ள ரெண்டு பேரோட ஜாதகத்தையும் வச்சு பொருத்தம் பார்த்ததுல கிரக சேர்க்கை சரியா இல்ல. இருள் கிரகங்கள் தான் வலுவா இருக்கு. இந்த சமயத்துல ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து அதனால ஒரு கரு உருவானா பிறக்கிற குழந்தை நீச குழந்தையா தான் பிறக்கும். அது இந்த குலத்துக்கும் நல்லது இல்ல, பிறக்கிற குழந்தைக்கும் நல்லது இல்ல.
ஐயா, அப்போ சாந்தி முகூர்த்தத்தை என்னைக்குதான் வைக்கிறது?
இவங்க ஜாதகத்துல ஒரு மாச காலத்துக்கு நாள் நல்லா இல்ல. அதுக்கப்புறம் நாள் குறிச்சா தேவையில்லைன்னா சொல்லுங்க, நானே வந்து குறிச்சு கொடுத்துட்டு போறேன். ஆனா
ஆனா என்ன ஜோசியரே சொல்லுங்க.
நாளைக்கு ஒரு நாள் மட்டும் குறிப்பிட்ட சில மணி நேரங்கள் இவங்களுக்கு பொருத்தமான கால நேரம் கூடி வருது.
என்ன இந்த ஆளு?
அந்த நேரத்துல சாந்தி முகூர்த்தத்தை தாராளமா வச்சுக்கலாம்.